Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய Vaseline வச்சு வீட்டுக்கு நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எப்படி யூஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips and beauty tips தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெளியே போகிறதா இருந்தால் பர்ஃப்யூம்லாம் அடிச்சுட்டு போவோம். ஸோ அந்த டைமில் வந்து நீண்ட நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கிற பர்ஃப்யூம் இருக்காது. ஸோ நீங்கள் அடிக்கிற பர்ஃப்யூம் நீண்ட நேரத்துக்கு வரணும்னா கொஞ்சமாக Vaseline எடுத்து இந்த மாதிரி கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போங்க. நம்ம அடிக்கிற பர்ஃப்யூம் பார்த்திங்கன்னா நீண்ட நேரத்துக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number two friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்லாம் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஒரு சில டைமில் எப்போனா தான் எடுப்போம், மேலே எடுத்து வச்சுருவோம் எங்கன்னா. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மூடி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துரும்பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் திறக்கவும் வராது. ஸோ நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலும் பர்ஃபெக்டாக அதே மாதிரி புதுசாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக இந்த இப்போ நம்ம அந்த மூடி க்ளோஸ் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல கொஞ்சமாக Vaseline தடவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஈஸியாக திறக்கலாம். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், துரும்புமே பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலில் பார்த்தீங்கன்னா பித்த வெடிப்பு, பாத வெடிப்புன்னு சொல்லி நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக கொட்டாங்குச்சியில் தூள் உப்பு தான் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக Vaseline போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம காலைல நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு சாக்ஸ் போட்டு நீங்கள் தூங்குங்க. நம்ம காலில் பார்த்தீங்கன்னா பித்த வெடிப்பு, பாத வெடிப்பு எதுவுமே இருக்காது. அதே போல் மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா விரலோட இடுக்கெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரி புண்ணு மாதிரி வரும், எரிச்சலாக கூட இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட்டும் வேஸ்லினும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த புண்ணுமே வந்து க்யூர் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number four friends, மழை டைமு பனி டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உதட்டில் வந்து வெடிப்பு விடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ப்ளட்டெல்லாம் கூடி வரும். ஸோ ரொம்ப வந்து ஒரு மாதிரி எரிச்சலாகவும் இருக்கும் அந்த லிப்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக இந்த மாதிரி பவுலில் சர்க்கரை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக Vaseline போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளோட உதட்டில் வந்து மசாஜ் கொடுத்தோன்னா அந்த வெடிப்புமே இருக்காது, ப்ளட்டுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆனதுனால தான் உங்களுக்குமே நான் ஷேர் பண்ணேன். ட்ரை பண்ணி பார்த்து நீங்களுமே மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Tip number five friends, நம்ம சுலபமாக வீட்டிலேயே வந்து லிப் பாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட்டும் Vaseline மட்டும் இருந்தால் போதும். ஸோ அதுக்காக நான் வந்து பீட்ரூட் ஒரு ரெண்டு பீட்ரூட்டை இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி எடுத்தாலும் சரி. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துடலாம். தண்ணியை இப்போ நல்லா வடிகட்டி இந்த மாதிரி எடுத்தாச்சு ஃபில்ட்ரு பண்ணி. ஸோ இப்போ இதை வந்து நல்ல ஒரு கனமான பேனில் இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம கொஞ்ச நேரம் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாகும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இது வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கனமான பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்ல ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுமே இந்த மாதிரி நல்ல ஒரு கட்டியாக வந்துச்சு. இப்போ இதை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிட வேண்டியதுதான். இப்போ நான் தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம Vaseline சேர்த்துக்கலாம். சம்டைம் மழை டைமு பனி டைம்லாம் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும். அந்த டைமில் வந்து கொஞ்சமாக பாத்திரத்தை சுடு தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு பவுலில் Vaseline போட்டு நல்லா அந்த மெல்ட் ஆக்கி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நான் வந்து கொஞ்சமாக Vaseline மட்டும் எடுத்துக்கிட்டேன், இதில் போட்டுக்கலாம். இப்போ Vaseline போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து இதில் தேன் சேர்க்க போகிறேன். தேன் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இந்த ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக ஒரு குட்டி டப்பா இருந்தால் அதில் வந்து நம்ம இதை ஊற்றி வச்சிடலாம். இதை அப்படியே வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா லிப் பாம் வந்து நல்லா கட்டி ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுலபமாக வீட்லேயே வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக நம்ம லிப் பாம் ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு குட்டியாக நான் ஆல்ரெடி இதில் லிப் பாம் தான் வச்சுருந்தேன். ஸோ இதில் தான் வந்து ஊற்றி ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டு போகிறேன். விட்டதுக்கப்புறம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வீட்லேயே ஹோம்மேட் லிப் பாம் சுலபமாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே நம்ம நெய்யில் கூடி செய்யலாம். Vaseline பதில் நெய் கூடி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வீட்லேயே வந்து லிப் பாம் செய்யலாம். இங்கே பாருங்கள், இப்போ கையில் நான் தேய்ச்சி காட்டுறேன். சூப்பராக எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சம்டைம் வந்து லிப்ஸ்டிக்லாம் வைக்கிறதா இருந்தால் நம்ம டிஷ்யூலேயோ துணியிலையோ வந்து துடைப்போம். என்ன தான் நம்ம துடைச்சாலும் ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகி வராது. ஸோ கொஞ்சமாக நம்ம துடைக்கிற துணியாகட்டும் பேப்பர் ஆகட்டும் அதில் வந்து Vaseline தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து லிப்ஸில் தொடச்சிங்கன்னா சூப்பராக வந்து அந்த லிப்ஸ்டிக் வந்து ரிமூவ் ஆகி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கதவோட ஹேண்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். புதுசாகட்டும் பழசாகட்டும் எப்பவுமே வந்து அப்பப்போ வந்து கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி Vaseline வந்து ஒரு டிஷ்யூவில் தொடச்சிட்டு மேலே லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பிரைட்டாக க்ளீன் ஆயிரும். அதே போல் ஹுட்டன்லான கதவு ஆகட்டும், நம்ம ரொம்ப வந்து பாலிஷ் போடுற கதவு, அதாவது வார்னிஷ்லாம் போடுற கதவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சில டைம் வந்து பிரைட்னஸ் போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கதவுலையுமே வந்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், மழை டைமில் இந்த மாதிரி கதவெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணவே வராது, ரொம்பவும் வந்து டைட்டாக இருக்கும். ஸோ பழசான கதவுங்களே சரி ரொம்ப வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் துரும் பிடிச்சுமே போயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக இந்த மாதிரி Vaseline எடுத்து அந்த கதவோட இந்த பகுதியில் நீங்கள் தடவி விட்டுட்டீங்கன்னா போதும், ஈஸியாக க்ளோஸ் பண்ணவும் ஓப்பன் பண்ணவும் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number nine friends, நம்ம எப்போனா ஃபங்க்ஷனுக்கோ கல்யாணத்துக்கோ போகிறதா இருந்தால் நம்ம ஒரு சில டைமில் வந்து வளையல் எடுத்து போடும்போது நம்மளுக்கு வந்து வளையல் வந்து சட்டுன்னு போகாது. ஸோ இந்த மாதிரி ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கம்பி கம்பியாக இருக்கும். நம்ம அவசரத்தில் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கையிலையும் குத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கையிலையும் குத்தாமல் அதே டைமில் நம்மளுக்கு ஈஸியாக வந்து வளையல் போகும்னா கொஞ்சமாக இந்த மாதிரி Vaseline கையில் தடவிக்குங்க. தடவுனதுக்கப்புறம் நீங்கள் வளையல் போட்டு பாருங்கள், சுலபமாக வந்து வளையல் வந்து போயிடும் கைக்குள்ளே.
இதே போல் தான் நம்ம விரலில் போட்டிருக்க மோதிரமே சரி, ஒரு சில டைமில் வந்து ரிமூவ் பண்ணவே வராது. லைட்டாக இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணிட்டு நீங்கள் மோதிரத்தை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் ஒரு சிலருக்கு கவரிங் கம்மலாகட்டும் தங்க கம்மலாகட்டும் காதுக்குள்ளேயே போகாது, ஓட்டை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே சமயத்தில் போட்டாலுமே வந்து புண்ணு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு லைட்டாக வந்து அந்த கம்மலோட காம்பில் வந்து லைட்டாக நீங்கள் Vaseline தடவிட்டு காதில் போட்டு பாருங்கள், ஈஸியாக வந்து கம்மல் போயிடும். அதே சமயத்தில் காதுமே வந்து புண்ணாகாது friends. Tip number ten friends, நம்ம வீட்டில் வந்து லெதர் பேக் ஆகட்டும் இந்த மாதிரி லெதர் பெல்ட் ஆகட்டும் ஒரு சில டைமில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து எடுத்தாலுமே ரொம்பவும் பழசான மாதிரி இருக்கும். நம்ம எப்போ எடுத்தாலும் புதுசாக இருக்கணும்னா லைட்டாக இந்த மாதிரி Vaseline வந்து அந்த லெதர் பேக் ஆகட்டும் லெதர் பெல்ட் ஆகட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா எப்போ எடுத்தாலுமே வந்து புதுசு போலவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number eleven friends, நம்ம வீட்டில் வந்து ஹுட்டலான ஸ்பூன் ஆகட்டும் அதுக்கப்புறம் வந்து கட்டர் ஆகட்டும் ரொம்ப நாள் ஆச்சுனாவே ஒரு மாதிரி ஒயிட்டாக ஆயிரும், அதோட பளபளப்பே இருக்காது. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சினாலுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். ஸோ நம்ம நம்ம ஹுட்டலான ஸ்பூன்லாம் வந்து ஒரு சில டைமில் வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம மேலே இல்லைன்னா எடுத்து வச்சிருவோம், அப்பப்போ யூஸ் ஆகாது.
இந்த மாதிரி கொஞ்சமாக Vaseline நல்லா தடவிட்டு நீங்கள்
எடுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலுமே நல்லா புதுசு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் டுவெல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் ஹேண்ட்பேக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பர்ஸு, பசங்களோட ஜீன் ஜிப் ஆகட்டும் ஒரு சில டைமில் வந்து ஸ்டக்காகி அப்படியே நின்றும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஜிப்பில் லைட்டாக இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்கள். சூப்பராக வந்து ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Vaseline வச்சு இன்றைக்கி நிறைய டிப்ஸ் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.